விசாரணை என்ற பெயரில் நகை பணத்தை பறித்ததாக இரண்டு பெண் இன்ஸ்பெக்டர்கள் மீது வழக்கு. லஞ்ச ஒழிப்பு காவல்துறை நடவடிக்கை. விசாரணை என்ற பெயரில் பெண்ணிடம் நகை பணத்தை பறித்ததாக இரண்டு பெண் இன்ஸ்பெக்டர்கள் மீது லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். கடலூரை சேர்ந்த சித்ரா என்பவர் கோவை லஞ்ச ஒழிப்பு காவல்துறையிடம் புகார் அளித்தார். அதில் அவர் கோவை நகர சைபர் கிரைம் காவல் ஆய்வாளராக மல்லிகா என்பவர் பணியாற்றி வந்தார் என்றும், அவர் தற்பொழுது திருப்பூர் சிறப்பு புலனாய்வு பிரிவு ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். இதேபோல் கோவை நகர குற்றப்பிரிவு காவல் கலையரசி என்பவர் பணியாற்ற வந்தார். இவர் தற்பொழுது விழுப்புரம் மாவட்டம் கிள்ளியனூர் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். சித்ரா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் வசித்து வந்ததாகவும், ஒருவர் அவரிடம் ரூபாய் 50 லட்சம் கடன் வாங்கி திரும்பி தரவில்லை. அவருக்கு எதிராக நகர குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் பொய்யான புகார் செய்ததாகவும், இதுகுறித்து சித்ராவிடம் நகர குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணை நடத்தினார்கள். அதில் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ததாகவும், மிரட்டியதாகவும், அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்றும் கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளார். மேலும் லஞ்சம் கொடுக்க மறுத்த நீதிமன்றத்தை அணுகுவேன் என்று கூறியதால் அவர்கள் கொடூரமான வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டதாகவும், அவர் 19 வயது மகளும் விசாரணை என்ற பெயரில் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதாகவும், நடந்த சம்பவங்கள் குறித்து தேசிய மகளிர் ஆணையத்திலும் புகார் செய்துள்ளதாகவும், காவல்துறையினர் மிரட்டியதால் ரூபாய் 8 லட்சத்தை ரொக்கமாகவும் வங்கி பரிமாற்றம் மூலமும் கொடுத்துள்ளதாகவும், கடந்த 2018 அன்று ஆய்வாளர் கலையரசி காவல் குழு மூலம் விசாரணை என்ற பெயரில் அவரை அடித்து கொடுமைப்படுத்தியதாகவும், அவர் சொத்து விவரங்களை குறித்து மிரட்டி எழுதி வாங்கியும், வீட்டில் சோதனை என்ற பெயரில் 375 பவுன் தங்க நகை சொத்து ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை கைப்பற்றியதாகவும், அவர் நகைகளுக்கான நிதி ஆதாரம் குறித்து கேட்டுள்ளார். இதற்கு ரசீதுகளும் கொடுத்ததாகவும் சித்ரா தெரிவித்துள்ளார். பின்னர் மற்றொரு ஆய்வாளர் மல்லிகா கடந்த 2018ஆம் ஆண்டு அவரை காவலில் வைக்க நடவடிக்கை எடுத்தார். அப்பொழுது ஜாமீனில் வெளிவர லஞ்சம் கொடுக்க பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், இதற்கு மறுத்தபோது தாக்கப்பட்டதாகவும், தலைமுடியை பிடித்து தரையில் இடித்ததால் மயக்கம் அடைந்ததாகவும், மறுநாள் வங்கியில் அடமானம் வைத்த நகைகளை அவர்கள் பறிமுதல் செய்ததாகவும், மேலும் பணம் கொடுக்குமாறு தொடர்ந்து மிரட்டியதாகவும், இதனால் அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது என்றும், தொடர்ந்து மிரட்டியதால் அவர்கள் அடிபணிய வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் இதில் கூறியவர், அவரிடம் பறிமுதல் செய்யப்பட்ட 1,20,00,000 மதிப்புள்ள தங்க நகைகளையும் அவர்கள் லஞ்சமாக பெற்றவற்றையும் மீட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த புகார் மனுவில் கூறியுள்ளார். இந்த புகாரை குறித்து கோவையில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறை ஆய்வாளர் எழிலரசி விசாரணை நடத்தினார். லஞ்ச ஒழிப்பு சட்டப்பிரிவின்படி ஆய்வாளர் கலையரசி, மல்லிகா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய அரசின் இணைச் செயலாளர் ஊழல் தடுப்பு சட்டப்பிரிவு 17A 1 பிரிவின் கீழ் முன் அனுமதி வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இரண்டு பெண் ஆய்வாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.